அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஹஜ் மாசத்துல இருபத்தி எட்டாவது நாளில் நம்மெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை இஸ்லாமிய புத்தாண்டு முஹர்ரம் மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மாதத்திலே முழுமையான பாதுகாப்பையும் நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாகக்கூடிய விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைவருடைய வாழ்க்கை வரக்கூடிய வருஷங்கள் சிறப்பானதாக, பாதுகாப்பானதாக, அனைத்து தேவைகளும் கபூல் செய்யக்கூடிய வருடமாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. فضل بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم أهله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام والتوفيق لما تحب وترضى ربنا وربك الله. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ஹஜ் மாதம் நம்மை விடைபெற இருக்கக்கூடிய இந்த நாளிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து கடந்த வருடத்தினுடைய எல்லா பாவங்களையும் தௌபாக்களையும் நம்மை ஏற்று பாவங்களை மன்னித்து நம்முடைய எல்லா அமல்களும் சாலிஹான அமலாக கபூல் செய்து ஹாஜி பெருமக்களுடைய ஹஜ்ஜை மக்பூலாகி அந்த ஹஜ்ஜுடைய கடமையெல்லாம் அவங்க அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செஞ்சதை போல் நமக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியங்களையும் உம்ராவுடைய பாக்கியங்களையும் எல்லா அமல் செய்யக்கூடிய பாக்கியங்களையும் அல்லாஹ் வரக்கூடிய வருடத்திலே நல்ல பாதுகாப்பான நல்ல தேவைகளை பூர்த்தியான ஆன ஒரு வருடமாக, சிறப்பான ஒரு வருடமாக, அமல் செய்யக்கூடிய வருடமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய வருஷ பிறப்பை முஹர்ரம் மாதமே வருகை வருகை வரவேற்கிறோம்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மிகப்பெரிய ஒரு சிறப்புமிக்க மாதம்தான் முஹர்ரமா. அந்த முஹர்ரம் இஸ்லாமிய புத்தாண்டு முஹர்ரம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவ்வளோ சிறப்புமிக்க ஷஹுருல்லா என்று சொல்லக்கூடிய அந்த அவனுடைய பேரை அவரை என்னுடைய மாதம் நம்ம சொல்லுவோமா இல்லையா, என்னுடைய வீடு, என்னுடைய வாகனம், என்னுடைய மனைவி மக்கள் என்று சொல்வது மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த முஹர்ரம் மாசத்தை ஷஹுருல் முஹர்ரம், ஷஹுர் ரஜப் என்று சொல்வது மாதிரி ஷஹுருல் ரஜப், ரஜப் மாதம் அல்லாஹ்வுடைய மாதம் சொல்வதை போன்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஷஹுர் முஹர்ரம், முஹர்ரம் மாதம் அல்லாஹ்வுடைய மாதம் என்று அல்லாஹ் சிலாயித்து சொல்லியிருக்கிறான். எப்படி கலீலுல்லாஹ் கலீலுல்லாஹ் சொல்வதை போல கலாமுல்லா, பைத்துல்லா, நாக்கத்துல்லா, அது மாதிரி அந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஷஹுருல்லா முஹர்ரம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வரக்கூடிய முஹர்ரம் மாதத்தை சிறப்பான முறையை சிலாகித்து நமக்கு அந்த மாதத்தை சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வெற்றியை கொடுத்த மாதமாகிய சிறந்த மாதமாகிய அதிலே அது மாதிரி தான் ஹிஜ்ரத்து ஹிஜ்ரத்து வரக்கூடிய அந்த சிறப்பெல்லாம் வைத்து அந்த மாதத்தை அவ்வளவு கண்ணியமும் சிறப்பும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆக்கி வைத்து அந்த நாளிலே, அதாவது கஞ்சு நஜாஹி வஸ்ரு என்று சொல்லக்கூடிய ஒரு கிதாபிலே மிகப்பெரிய வலியுல்லா மக்கா மக்கா முக்கர்ரமாவிலே முஃப்தியாக பணியாற்றிய இமாம் இறைநேசர் அகமது அகமது ஜெய்தி தஹ்லானி என்று சொல்லக்கூடிய இறைநேசர் எழுதின கிதாபிலே நம்ம சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கள் சொல்லுகின்றார்கள். அதாவது இந்த முஹர்ரம் மாசத்து முஹர்ரம் மாதம் மொதல் இரவிலே மொதல் நாள் பிறந்த புறை பார்த்த உடனே நம்ம என்ன செய்ய வேண்டும்? துவா ஓத வேண்டும். துவாவை நம்ம எல்லாம் முன்னாடி வீடியோக்கள் நம்ம எல்லாம் அந்த துவாவுடைய சிறப்பை சொல்லியிருக்கிறோம். அந்த துவாவை ஓதிட்டு ஆயத்து குர்சியை முந்நூற்றி முந்நூற்றி அறுபது தடவை ஆயத்து குர்சியை நம்ம ஓது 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 ஓதுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவ்வளோ சிறப்புகள், அவ்வளோ வெகுமதிகள், அவ்வளோ நற்குணங்கள் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த அந்த மாதத்தை பாதுகாப்பானதாகவும் ஷைத்தானிடமிருந்தும் பலவிதமான ஆபத்து முசீபத்திலிருந்தும் அல்லாஹ் பாதுகாப்பு செய்கிறார். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க ஒரு சுன்னத்தான ஒரு ஒரு அமல் தான் அந்த ஆயத்து குர்சி ஓதுவது. முந்நூற்றி அறுபது தடவை ஆயத்து குர்சி நம்ம ஓதுவும் செஞ்சு தக்குவான முறையிலே நம்ம ஓதுவது. அந்த ஓத முடியலன்னா நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் ஓதி முடிக்கிறது. ஒரு பாட்டில் தண்ணியை வச்சு ஓதி ஓதி நம்ம என்ன செய்யறது, அதை எவ்வளோ ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதி அந்த நாளுடைய அந்த சிறப்பை, அந்த வருடத்தை பாதுகாப்பு தேடிக்கொள்வது.
கன்சுல் நஜா வசூல் என்று சொல்லக்கூடிய கிதாபில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு நாள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஆயத்து குர்சி அவ்வளோ சிறப்பான ஆயத்து குர்சி. நம்ம என்ன சொன்ன பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான சிறப்புகள் அந்த ஆயத்து குர்சி மூலமாக நம்ம வேற ஒரு வீடியோக்களை பார்த்தா வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட எல்லாத்துக்கும் நம்ம தொழுது மு தொழுது முடிஞ்ச உடனே ஓதுவது, நம்ம நாளுக்களிலே ஓதுவது, அந்த ஆயத்து குர்சி மூலமாக அவ்வளோ சிறப்புகள் அவ்வளோ சிறப்புகள் அந்த வருஷ பிறப்பிலே நம்ம வந்து ஓதி நம்ம என்ன தேவைக்காக ஓதுமோ அந்த தேவையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றி விடுவான். வியாபாரத்தில் வியாபாரம் பரக்கத்து இல்லாதவங்க என்ன செய்ய ஓதிக்கிட்டே இருக்கிறது. முஹர்ரத்தை எப்போதும் ஓதுறது. முஹர்ரமா மாதம் பிறந்த உடனே பிற பார்த்த உடனே நம்ம எவ்வளோ நேரம் கிடைக்குமோ அந்த நேரங்களில் ஆயத்து குர்சியை நம்ம சின்ன ஒரு வசனம் தானே, ஒரு அரை அரை சஃபா வரும் குர்ஆனில், அரை பேஜ் வரும். அப்போ அதை நம்ம பார்த்து முடிவாகலாம், பார்க்காம ஓதலாம், இல்லை ஃபோனில் கூட வச்சு கேட்டுட்டு அப்படியே ஓதிட்டே இருக்கலாம். அப்போ அந்த ஆயத்து குர்சி ஓதிட்டே இருக்கின்ற பொழுது ஒரு ஐம்பது தடவை நூறு தடவை, குறிப்பாக எண்ணம் முந்நூற்றி அறுபது சொல்கிற சொல்லுகின்றார்கள். முடிஞ்சால் அந்த அளவுக்கு ஓதுறது, இல்லைன்னா ஒரு நூறு தடவை இரநூறு தடவை நம்ம ஓதி ஓதி நம்ம எதுக்காக அப்படி ஓதுறோமோ அல்லாட்ட அந்த நாளில் துவா செய்வது, நோன்பு வச்சு துவா செய்வது. உடனே கபூலம். திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகாதவங்க திருமணத்துக்காக வேண்டி பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஓதி அல்லா இடத்துல துவா கட்டா அது திருமணம் ஆகிவிடும். அது மாதிரி குழந்தைகளுக்கு படிக்காத படிக்க படிப்பு வர வர முடியாத குழந்தைகளுக்கு நம்ம அப்படி ஓதி ஓதி நம்ம தண்ணீரை குடிக்க கொடுக்கலாம். நம்ம வீடு வேலை நடந்து நடந்துட்டு இருக்குது, நின்றுட்டு இருக்குது, அந்த வீடுகளை வேலை செஞ்சு முடிப்பதற்கு அதை ஆயத்து குர்சி அதிகமாக ஓதி அல்லாட துவா செஞ்சு அது தண்ணீரை தொளிச்சு விட்டு நம்ம என்ன செய்யலாம், அந்த உதவியை தேடிக்கொள்ளலாம். நம்ம வாகனங்களுக்காக வேண்டி பாதுகாப்பு தேடிக்கொள்ளலாம். அது மாதிரி நம்முடைய என்ன தேவை இருக்கிறதோ அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இடத்திலே நம்ம மன்றாடுவது. வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கே எடுத்து கேட்பது, வீட்டு வேலை நடக்கக்கூடியவங்களுக்கு வேலை செய்வதற்கு அப்படி அந்த இடத்து கேட்பது, வாகனம் வாங்கக்கூடியவங்களுக்கு அதை கேட்பது, அது மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு, திருமணம் முடிக்க இல்லாதவங்களுக்கு அவங்களுடைய படிப்புக்காக வேண்டி, மன கவலைகள் போவதற்காக வேண்டி, கடனா கடனால் அவங்க அப்படியே கழுத்து பக்கம் நெருங்கி இருக்குது, கடனால் மிகவும் கஷ்டமாக இருக்கிறாங்க, கடன் பட்டு அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அவங்களும் என்ன செய்யலாம், அந்த முஹர்ரம் மாதம் பிறந்த உடனேயே ஆயத்து குர்சியை ஓதி ஓதி சலவாத்தோடு சேர்ந்து ஓதி ஓதி அல்லா இடத்துல துவா செய்கின்ற பொழுது உடனடியாக அல்லாஹ்வுடைய முழுமையான பாதுகாப்பு, வருடம் பூராவுமே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பாதுகாப்பு, அவனுடைய அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அல்லாஹ்வுடைய பர்க்கத்து, அவனுடைய தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆயத்து குர்சியில் இருக்கிறது என்று மகான்கள் குறிப்பிடுகின்றனர். ஏராளமான மகான்கள் கிதாபுகளை எழுதி வைத்திருக்கின்றார். எனவே நமக்கு கிடைத்த அந்த பொன்னான அந்த முஹர்ரம் மாதத்தினுடைய நாட்கள், முஹர்ரம் பத்து வரை அந்த சிறப்புகள் இருக்கிறது. நம்மெல்லாம் அறிவோம். நோன்பு வைப்பது, அல்லா இடத்துல அதிகமான இபாசை தொழுகையை கடைபிடித்து நம்முடைய தேவைகள்லாம் அற இறைவனிடத்தில் நம்ம மண்டாடி கேட்கக்கூடிய நாள் சிறந்த நாள். எப்படி துல்ஹஜ் பத்துடைய நாள் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பான நாளாக தந்தானோ, வலையாலின் அஷ்ர் பத்து பத்து இரவன் மீது சத்தியமாக இந்த அல்லாஹ் சுப்ஹான் சத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த பத்து நாளுடைய சிறப்பு தான் இந்த முஹர்ரம் மாசனுடைய பத்தாவது நாளுடைய சிறப்பும், ஹஜ் மாசனுடைய பத்து நாளுடைய சிறப்பும், ரமலானுடைய பத்து நாளுடைய சிறப்பும் எல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த அந்த தப்சீர்களில் விரிவுரையாளர்களை இமாம் பெருமக்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்லித் தருகின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான நாட்களை நம்மளால் என்ன செய்ய வேண்டும்? அல்லா இடத்துல நோன்பு வச்சு முஹர்ரம் நோன்பு வச்சு அந்த ஆயத்து குர்சியை ஓதி செலவாத்துக்களை ஓதி அல்லா இடத்திலே துவாவை கேட்பது. துவாவை கேட்பதன் மூலமாக அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கண்டிப்பாக நம்முடைய தேவைகளை நிறைவேறக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பம். எனவே நம்ம ஆயத்து குர்சி எவ்வளோ ஓத முடியுமோ, நம்ம என்னென்ன தேவை, யார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன தேவையோ, அவங்க என்ன சங்கடமோ, என்ன நோய் நொடியோ, பலவிதமான நோய் பல நேரங்களில் பார்த்துட்டு நோய் மாறாமல் இருக்கிறது. ஆயத்து குர்சியை எவ்வளோ ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதி அந்த தண்ணீரை குடித்து குடிச்சு குடி குடி கொடுப்பது அவங்களுடைய நோயை அல்லாஹ் சுப்ஹானஹு ஷிஃபா கொடுப்பான். இனி மனநோயாளிகள், இன்னும் பலவிதமான உளைச்சல்கள், சண்டை சச்சரவுகள், கோபம் வருவது, மனசு சரியில்லாமல் இருப்பது, இந்த மாதிரி எல்லோருக்கும் மருந்து மாத்திரை சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைகளை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த ஆயத்து குர்சியை ஓதி ஓதி நம்ம நம்மளே நம்மளே வந்து அல்லா இடத்துல துவா கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு அது அருமையான ஒரு சந்தர்ப்பம். நம்முடைய இமாம் பெருமக்கள் முஃப்தி ஹரம் ஷரீஃபிலே வேலை செஞ்ச அந்த இமாம் கிதாபுகளை எழுதி வச்சக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அது மாதிரி ஒரு துவாவை அந்த ஓதக்கூடிய அனைத்து கடைசியில் அந்த துவாவை சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹும்ம யா முஹப்பலுல் அஹ்வால், அல்லாஹும்ம யா முஹப்பல் அஹ்வால் ஹௌலி ஹாலி இலா அஹ்சனில் அஹ்வால் பிஹௌலிகே வ குவத்திகே யா அசீஸ் யா முத்தஆல் ரஹ்மத்திகே யா அர்ஹமர் ராஹிமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைர் ஹல்க் சையிதினா முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லக்கூடிய அழகான ஒரு துவா. அந்த ஆயத்து குர்சி எல்லாம் ஓதி எவ்வளோ ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதி நம்ம கையில் ஓதி நம்ம உடம்பை எந்தெந்த இடத்துல நம்ம நம்ம கையேற்றுமோ அந்த இடத்துல நம்ம தடவி விட்டு தண்ணீரை வச்சு தண்ணீரில் ஓதி குடி கொடுத்து முகத்தை கழுவி விடுறது. அது மாதிரி இந்த துவா ஓதுவது. அல்லாஹும்ம யா முஹவ்வுல் அஹ்வால், அல்லாஹுவே நிலைமைகளை மாற்றக்கூடியவனே, நம்ம நிலைமையெல்லாம் அல்லாஹ் அறியக்கூடியவனே, எங்களுடைய நிலைமைகள், எங்களுடைய ஹாலுகள், எங்களுடைய எல்லா தேவையை நீ கபூலாக்கி தருவாயாக. யா அசீஸ், சங்கையானவனே, முத்தஆல் எல்லாத்துக்கும் சக்தி உடையவனே, எங்களுடைய எல்லா ஹாலையும் எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீ கபூலாக்கி தருவாயாக என்று அந்த ஷைத்தான் வந்து துவா கேட்போம் கேட்போம் என்று சொன்னால் ஷைத்தான் அவங்களுக்குள்ளே பேசிக்கொள்வாங்களாமா. சைத்தானே இன்னொரு சைத்தான் சொல்லுவானா, இந்த மாதிரி இந்த அடியார் அல்லா அடுத்த முழுமையான பாதுகாப்பு தேடிக்கொண்டான், ஆயத்து குர்சி ஓதி இந்த முஹர்ரம் மாசத்திலே அவன் வந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டான், இவங்களுடைய மலக்குமார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்து வைத்து வைத்து விட்டான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதுவுமே நம்மளால் சைத்தானுடைய சூழ்ச்சி அவனுக்கு பலிக்காது, செய்ய முடியாது என்று சொல்லி சைத்தான் சைத்தோட பேசிக்கொள்ளுமாமா. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அருமையான நாள் இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை இன்ஷா அல்லாஹ் பெற பார்த்தோம்னு சொன்னால் அந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பெற முஹர்ரம் ஒன்றாக வரும், அல்லது வியாழ அல்லது வெள்ளி நமக்கு செய்திகள் கிடைக்கும். மெசேஜ் வருகின்ற பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும்? முதலாவது அந்த துவாவை பெற பார்த்தோன்னு ஓதக்கூடிய துவா ஓதிட்டு நம்ம இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ கூடி சீக்கிரமோ உதவெடுத்து நம்ம சுத்தமாகி அல்லாஹ்வுடைய அந்த துவான் பக்கம் நெருங்குவோம். அல்லாஹ் ஜல்லஷானு தன்னுடைய எல்லா துவாக்களையும் தேவைகளையும் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம எல்லாம் அல்லாஹ்விடத்திலே நெருங்கி அவனுடைய ரஹ்மத்தையும் அவனுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய பர்க்கத்தையும் பெறக்கூடிய வரக்கூடிய முஹர்ரம் மாதம் வரக்கூடிய மாதம் வருக வருக வரவு நல்வருவாகட்டும். அந்த மாதத்தில் முழுமையான முறையிலே அனைத்து பாதுகாப்பு கிடைப்பதற்கும் தேவைகள்லாம் நிறைவேறுவதற்கும் வியாபாரங்களை பறக்கத்தாவதற்கும் வீடுகளை பறக்கத்தாவதற்கும் மனைவி மக்களை பறக்கத்தாவதற்கும் குழந்தைகள் நல்லா படித்து பட்டதாரி ஆகுவதற்கும் நமக்கு நல்ல யாவசக்தி கிடைத்து நாஃபியான இல்மை கிடைத்து அதிக அதிகமான அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக தக்வாதாரிகளாக நமக்கு அல்லாஹ் சொல்ல தர வேண்டும். நமக்கு முன்னோர்கள் இறந்தோன கபருடைய பாமெல்லாம் அல்லாஹ் மன்னித்து கபரை சொர்க்கமாக வேண்டும், சொர்க்க சொர்க்க பூந்தோப்பாக அவனுடைய கபர்களை ஆக்கி அவர்களையும் இங்கே எல்லோரையும் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.